ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டிலே எங்களுடைய மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி மத்தியானத்துக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் நண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு மீன், ரெண்டும் தான் இன்றைக்கி சமையல். அதுவும் நாங்கள் வந்து மத்தியானத்துக்கு வந்து அம்மா வந்து நான் கடல் நண்டு வாங்கியிருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து மீன் பிடிச்சி கொண்டு வந்தாங்க. அதையும் நண்டையும் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறாங்க. இப்போ அவங்க பார்க்கலாம்.
சேர்த்து இல்லை, அது நண்டு குழம்பு தனி, மீன் குழம்பு தனி.
நண்டு குழம்பு தனியாக, மீன் குழம்பு தனியாக.
ஆமாம்,
ஆனால் வந்து செய்கிறது ஒரே டயத்தில் தானே செய்கிறாங்க, அதனால் அப்படி தான் சொல்ல முடியும்.
சரி, ஓகே. சிலேபி மீன், சிலேபி நாட்டு மீன், அப்புறம் கடல் நண்டு.
இப்போ மழை வரும் இருக்கு. கடல் நண்டு
இதுதான் இன்றைக்கி மதிய சமையல்.
சமையல். மழை வர மாதிரி இருக்கு, வேர்க்குது. நேத்தியே சரியான மழை இங்கே நைட்டு.
ஆ, நண்டு எங்கள் ஊரில் மழை தான்.
திடீர்னு இருந்த மாதிரி இருந்த மழை வந்துருச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடு வந்து சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வாழைக்கட்டை கேட்டிருந்தோம் எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு. அதனால் வாழைக்கட்டை வந்து அப்பா வந்து இப்போ வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தை நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் வந்து புதுசாக போடுறோம். வாழைக்கட்டை எங்கள் வீட்டில் வந்து நிற்க மாட்டுது, பிடிக்க மாட்டுது. ஏற்கனவே நாங்கள் ஒரு 4-5 டைம் வந்து வாழைக்கட்டை போட்டிருந்தோம், ஆடு சாப்பிட்டுட்டு பிடிக்கல. இந்த டைம் மறுபடியும் இங்கேருந்து கொண்டு போய் மறுபடியும் போட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு வாழைக்கட்டை தான் இங்கே வெட்டிக்கிட்டு இருக்காங்க அப்பா. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு வந்து வாழைக்கட்டை வந்து எங்கள் அப்பா வீட்டிலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டு இருக்கு எங்கள் அப்பா, தோண்டிக்கிட்டு இருக்காங்க வாழைக்கட்டை. எங்கள் குள்ள பூரா வெறும் வாழைக்கட்டை தான், வாழை மரம் தான். அதனால எங்கள் அப்பா வீட்டிலேருந்து வாங்கிட்டு போகிறோம்.
நம்ம வீட்டில் வாழை மரம் பிடிக்க மாட்டேது.
ஆமாம், நாங்களும்
ஒரு ரெண்டு ரெண்டு போட்டோம், பிடிக்க மாட்டேங்குது. சரி, இங்கே தான் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நிறைய டைம் போட்டிருக்கோம்.
ரெண்டுன்னு கிடையாது, கிட்டத்தட்ட எத்தனையோ டைம் எவ்வளோ போட்டுட்டோம். அது ஆடு இருந்தால் பிடிக்காது சட்னி, ஆடு வாய் வச்சுட்டுனா பிடிக்காது. என்னப்பா இவ்வளோ சின்னதாக தெரியுது?
பாதியில் பாதியில் முட்டுருக்கோமாம்மா, பரவாயில்லையா? அவ்வளோதானே?
இது அப்படிதான் இருக்கும். அது வந்து அடுத்த கட்ட வருது உங்களுக்கு.
ஆ, அடுத்த வாழை பார்க்க போகிறாங்க.
ஒரு கல் கிடந்துருக்குங்க.
கல் இருக்கா உள்ளரு?
சும்மா வந்தாலும் விளையாடலாம் தெரியல.
ஆ, பார்த்து பார்த்து. ஆமாம், கீழே கல் இருந்திருக்குமாம்மா.
கல் இருந்திருக்கு கீழே, அதெல்லாம் கிளம்பாமே இருந்திருக்கு.
ஓ ஆமாம், வேறு கல் இருந்தால் கிளம்பாது.
கல் இருந்திருக்கு, அதான் கிளம்பல. தெரியல.
வெறும் கீரை தண்டு அருமையாக இருக்குது கீரை தண்டுலாம்.
ஆ, என்னது? ம், இந்த ஐயா வாழைக்கட்டை பார்க்குறாங்க பாரு.
போதுமா?
போதும் விடுவோம். மூணு வாழை பார்த்துருக்கோம், மூணு கட்டை பார்த்துருக்கோமே.
ஆ,
அங்கே என்ன இருக்குது அங்கிட்டு?
இந்த கட்ட இதையும் சேர்த்துல ஒன்று.
சரி, அது பாருங்க, அது ஒன்று பாருங்க. இந்த வைப்போம். ஒரு நாள் வச்சா கூட இந்த பக்கம் தண்ணி கொடுத்துருமாமா, அந்த பக்கம் வச்சுட்டோம்னா நல்லா பிடிக்குன்னு பார்க்குறேன்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, கட்டாங்க. அப்படி அது செவ்வாழை கூப்பிட்டு.
செவ்வாழை நம்ம வீட்டு ஒன்று இருக்குல்ல, செவ்வாழை தான் அதெல்லாம். ஆனால் அதுதான் வீணாக போயிட்டு
இந்த இருக்கு சரி செவ்வாழை.
பிடிக்க முடியும். எங்கள் வீடு அது அங்கிட்டு உள்ளது. ஆ, அது அங்கே இருக்குது.
அந்த உள்ள செவ்வாழை அது போட்டு நல்ல போட்டதால இப்போ கிளம்பும் போய் கொஞ்சம் என்ன கிளம்பிருக்கும்.
இப்போ இது மலையில் கிழங்கு தானே? அது என்ன கிழங்குது?
மருந்து கிழங்கு
கீழே கிழங்கு கீழே இருக்கும்,
கீழே இருக்கும்.
ஓரளவுக்கு பெருசா இருக்காதா?
ஆ இல்லை கலங்கா. ம்
பெருசாக இருக்கும் அது. ஆனால் மரம் எவ்வளோ மரமாக வந்துட்டு பாருங்க.
இதை பேசுவோமா?
ஆ, அது பாருங்க பாருங்க,
ஒரே ஒரு கன்று தான் போட்டு வந்துச்சு. எவ்வளோ இந்த கன்று அதை வெட்டி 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 அப்பா போட்ட மாதிரி
பரவாயில்ல, எவ்வளோ மரமாக இருக்குது பாருங்க.
தெரியல.
தோட்டத்துல ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, தண்ணி ஆறு ஓடிட்டு இருக்கு இல்லையா?
தண்ணி
எங்க வீட்டு பாலாறு.
இந்த
அந்த ஆத்துல கழுவுப்பா கட்டையே.
பார்த்தாச்சா?
இது
இதோட நாலாவது கட்டை
போதும்.
இல்லை பெரிய வாழைக்கட்டை
பெருசு சீக்கிரம் கிளம்பும்.
இப்போ பெருசு கிளம்பிடும். நல்ல வேர் நிறைய நல்லா இருக்குல்ல. வேர் நல்ல பெரிய வேராக இருக்குது.
நம்ம கொண்டு போய் வச்சு ஒரு மாசத்துல என்ன பண்ணிடணும், வாழைதார் விட்டுறணும்.
ஒரு மாதம் பிடிச்சா பத்தாதா? ஒரு வாரம் பிடிச்சின்னா போதும். ஆமாம்மா, தொடர்ந்து பிடிச்சிடும். ஏன் வெற்றி வேணாம், அப்படியே வச்சுட்டு விடுங்க.
நல்லா வெட்டி தான் வைக்கணும்.
இல்லை வெட்டணும், வெட்டி தான்.
வச்சு தான் வைக்கணும்.
ஏன்னா எங்கள் வீட்டில் வாழைதாரே பிடிக்கவே மாட்டேங்குது.
நானும் வெட்டி தான் வைக்கணும்.
நாங்களும் எத்தனை வருஷம் வைக்கிறோம்.
அது கிராமம் வந்து நான் அதிகமாக வெட்டாமல் கொடுக்குறேன், வேறு என்ன கிடையாது. உங்களுக்கு வெட்டம் பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்லுறதுனால நான் இதை புத்தமாக வெட்டி தான் போடுவேன்.
ஆ, இல்லை ஏன் பிடிக்க மாட்டேங்குது, அதனால்.
கம்பெனியில் வெட்டின்னு சொல்லுவேன். அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம வேறு கொடுக்குறது.
அமலே என்னடா?
இந்த அதுதான்.
ஆ, 2 2 4 தார், 4 வாழைக்கட்டை இருக்கா? இது 5 கட்டை.
சரி, ஏன் அந்த இலையெல்லாம் வெட்டாம இருக்கு?
அது வெட்டிய முடியாது, தேவையில்லை.
மூணு போட்டு
நண்டு குழம்பு பார்த்தீங்கன்னா தாளிச்சு ஊற்றிருந்தாங்க அம்மா. இப்போ நண்டு குழம்பு நல்லா கொதிஞ்சிட்டு இப்போ வந்து நண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க.
கடல் இல்லை பிரியா?
ம், கடல் நண்டு.
ம்,
நண்டு குழம்பு பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம்.
அடுத்த மீன் குழம்பா?
மீன் குழம்புக்கு எங்கள் அம்மா மீன் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நண்டு குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடியாகி இறக்கியாச்சு. அடுத்து வந்து மீன்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மீன் குழம்புக்கு. இப்போ வந்து குழம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ மீனை சேர்த்துடலாம்.
சரி, ஓகே.
தண்ணி ஊற்றிட்டு வருவோமா?
எல்லாம் சின்ன மீனாக போச்சு.
பார்த்தீங்கன்னா வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடெலாம் ரெடி ஆகிடுச்சு. சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு, கடல் நண்டு குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு நண்டு மீன் குழம்பு.
நண்டு குழம்பு. நாட்டு நண்டு மீன் இல்லை, நாட்டு மீன் குழம்பு.
ஓ நாட்டு, ஆமாம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ச்சிலேருந்து வந்து தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு இருந்த மீன். ஒய்ஃபுக்காக வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உப்பு கரெக்டாக இருக்கா?
இல்லை.
இங்கே 2 பேரும் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. 2 பேரையும் ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். உப்பு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன் நானும். உப்பு எடுத்துகிட்டு வர.
இது
ஏன் ஏன்ப்பா ஏன் முண்டுறீங்க?
அண்ணா
சாப்பாடு வேணுமா? வாயில் வச்சுட்ருமா? சாப்பாடு கொஞ்சம் இப்போ தம்பிக்கு வச்சு விடு இந்த வாயில்.
இல்லையா?
ம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நிலா பாப்பா தொட்டி வேற இடையில கிராஸ் ஆகி வந்துட்டு போகிறாங்க.
உப்பு போடாமல் நல்லா இருக்கும். குழம்பு நல்லா இருக்கும்.
உப்பு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, போட்டுக்கலாம். கூட போயிட்டுனா ஒன்றும் பண்ண முடியல, அதனால தான் கம்மியாக போடுறது. மோர் இருக்கு, எடுத்துட்டா?
காட்டுறேன்.